இலங்கைக்கு பீடிகளை கடத்தியதாக தூத்துக்குடி நகர் சிலுவைப்பட்டி மற்றும் லூதமால்புரம் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் அபிஷ்டன் மரிய அந்தோனி டிஜோ காட்வே உள்ளிட்ட ஐந்து மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்து இலங்கை கல்பட்டியில் உள்ள கடற்படை தளத்தில் விசாரணைக்காக வைத்துள்ளனர் நெல்லை மாவட்டம் கூந்தங்குழி கடற்பகுதியிலிருந்து ஃபைபர் படகு மூலம் சுமார் இரண்டு டன் பீடி இலைகளை ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி நகர் பகுதியைச் சேர்ந்த மீனவர்கள் இலங்கை கடற்பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்துள்ளனர் அப்போது கன்னியாகுமரி கடல் பகுதியில் தெற்கே ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த இலங்கை கடற்படையினர் இலையை கடத்தி சென்ற ஃபைபர் படகை சுற்றி வளைத்து இலங்கை கடற்படை தளத்திற்கு அழைத்து சென்றனர் தற்போது இலங்கை கல்பட்டி கடற்படை தளம் முகாமில் வைத்து இலங்கை கடற்படையினர் பீடியலை கடத்திய மீனவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடத்தலில் ஈடுபட்டது தெரியவந்தது அவர்கள் தூத்துக்குடி இனிக்கோ நகர் பகுதியைச் சேர்ந்த அஸ்வின் அபிஷ்டன் மரி அந்தோனி மற்றும் லூர்தமால்புரம் பகுதியைச் சேர்ந்த காட்வே சிலுவைப்பட்டியைச் சேர்ந்த டிஜோ என்பது தெரியவந்தது இது தொடர்பாக இலங்கை கடற்படையினர் பீடியிலை கடத்தலில் ஈடுபட்ட மீனவர்களிடம் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்